சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர் குரு டாக்டர் ஜெயந்த் பாலாஜி ஆட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய தர்ம சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். வந்து சனாதன தர்ம கிரந்தங்கள் அதில் வந்து முதன்மையில் வந்து நம்ம வேதத்தை பற்றி நம்ம பார்த்துன்னு வரோம். அதில் அதனுடைய அந்த தொடரில் இன்றைக்கு ஆறாவது பகுதி. இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது அந்த வேத காலத்திற்கு பிறகு நிறைய தர்ம கிரந்தங்கள் எழுதப்பட்டன. அவற்றினுடைய முக்கியத்துவம், மகத்துவம், அது பற்றின விவரங்கள் அதெல்லாம் வந்து இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது வேதங்கள் நான்காக பகுக்கப்பட்டது அப்படின்றத நம்ம முந்தைய வாரம் முந்தைய சத்சங்கத்தில் வந்து நம்ம பார்த்தோம். அது பற்றி மேலும் விவரங்கள் வந்து இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது அதுக்கு மேற்பட்ட கா காலத்தில், அதாவது அதற்கு பிறகுள்ள காலத்தில் வந்த அந்த தர்ம கிரந்தங்களின் வகைகள் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது பற்றின ஒரு ஸ்லைடு அது வந்து நீங்கள் திரையிலையும் இப்போ வந்து பார்க்கலாம். வேத காலத்திற்கு பின்பு மிக அதிக அளவு கிரந்த தொகுப்பு நிர்மாணமாயிற்று. இப்போ அதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளுகிறோம். வேத நிர்ம நிர்மாணத்திற்கு பிறகு ஒவ்வொரு வேதத்திற்கும் சம்ஹிதை, பிராமணம், ஆரண்யகம், உபனிஷத் இது நான்கும் ஒவ்வொரு வேதத்திற்கும் வந்து உருவானது. இது போன்ற அந்த நான்கு வகைகளில் வெவ்வேறு தர்ம கிரந்தங்கள் வந்து உருவாயிற்று. இதில் வந்து சம்ஹிதாவை வந்து மந்திர விபாக் அப்படின்னு கூறுவார்கள். மற்ற மூன்று, அதாவது பிராமணம், ஆரண்யகம், உபனிஷத், இது மூன்றையும் பிராமண விபாக் அப்படின்னு கூறுவார்கள். இப்போ மந்திர விபாக் மற்றும் பிராமண விபாக் இவை வந்து ஒருங்கிணைந்து உருவான சாகித்யங்களும் வேதம் என்றே அழைக்கப்பட்டன.
இப்போ இதில் வந்து ஆரண்யகம் மற்றும் உபனிஷதம் வந்து பிரம்ம பிராமண கிரந்தங்களின் ஒரு பகுதியாக அம்சமாக விளங்குகிறது. இருந்தாலும் அவை எழுதும் விதம், மொழியின் விதம் அது வந்து வேறுபட்டு இருப்பதனால அது வந்து தனியாக வந்து குறிப்பிடப்படுகின்றன. இப்போ அந்த ஈசாவாசியோ உபனிஷத், அந்த ஒரு உபனிஷத் மட்டும் சம்ஹிதையை சேர்ந்தது. அது அது வந்து சம்ஹிதாவின் அம்சமான ஒரே உபனிஷதம் இந்த ஈசோவாசிய உபனிஷதம். மற்ற உபனிஷதம், ஆரண்யகம் எல்லாம் வந்து அந்த பிராமண கிரந்தங்களோட சேர்ந்தவை. இப்போ ஒவ்வொரு வேத சாகையிலும் பார்த்தோன்னா பல சூத்திரங்கள் இருந்தன. அந்த சூத்திர பேதம், ஒவ்வொரு சூத்திரமும் இன்னொரு இதோட வந்து பேதம் இருந்ததுனால அந்த சாகைகளும் வந்து வேறுபட்டன. இந்த சாகைகள் ஒன்றுக்கு மற்றொன்று வந்து சிறிதளவே அந்த வித்தியாசம் இருந்ததுனால அது பார்ப்பதற்கு ஒன்று போலவே இருந்தன. கால பிரவாகத்தில் இந்த பல சாகைகள் வந்து மறைந்து போயின. இன்றைக்கு வந்து துரதிருஷ்டவசமாக நம்மிடம் வந்து வெகு சில சாகைகளே உள்ளன. அடுத்து ஒரு முக்கியமான தர்ம கிரந்தம் அந்த வேதத்திற்கு பிறகு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேதாங்கம். இது வந்து கிமு ஆறாம் நூற்றாண்டில் வந்து பார்த்தோம்னா பௌத்த மதம் ஆரம்பித்த பின்னர் அந்த வைதிக பரம்பரையின் ரட்சணத்திற்காக வேதம் வந்து இருப்பது பராமரிக்கப்பட வேண்டியது மிகவும் அத்தியாவசியமாயிற்று. அப்போ வேதங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த ஆறு வேதாங்கங்கள்னு சொல்லக்கூடிய ஆறு அங்கங்கள் சிக்ஷை, கல்பம், வியாக்கரணம், நிருக்தம், சந்தஸ், ஜோதிஷம், இந்த ஆறும் வேதாங்கங்களாக வந்து அப்போ இலக்கியங்கள் உருவாயின. இதை தான் நம்ம வந்து வேதாந்தம் அப்படின்னு வேதத்தினுடைய அந்தம், வேதத்தினுடைய முடிவில் இவை வந்து உருவாக்கப்பட்டதுனால வேதாந்தம் அப்படின்னு கூறப்படுகிறது. இது போன்ற நிர்மாணமான பல்வேறு தர்ம கிரந்தங்கள் வந்து கர்ம காண்டத்திற்கு ஏற்றதாக விளங்குகிறது. இந்த இலக்கியம் வந்து பௌருஷேய அப்படின்னு கூறப்படுகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், நம்ம வந்து வேதத்தை வந்து அபௌருஷேய அப்படின்னு நம்ம கூறினோம். அதாவது எந்த புருஷனாலும் செய்யப்படாதது, ஈஸ்வரனுடைய மூச்சு காற்றாக விளங்குவது. ஆனால் வேதாங்கம்லாம் ரிஷிகள்னால அது வந்து இயற்றப்பட்டதுனால பௌருஷேய அப்படின்னு அவை வந்து வழங்கப்படலாயிற்று. ஐந்தாவது இன்னொரு தர்ம கிரந்தம் என்ன அப்படின்னா தசகிரந்தம். இந்த தசகிரந்தம்ன்றது என்ன அப்படின்னா அந்த சம்ஹிதை, பிராமணம், பதக்கிரமம், ஆரண்யகம் இவற்றுடன் அந்த ஆறு வேதாந்தமும் சேரும் பொழுது அது வந்து தசகிரந்தம் அப்படின்னு கூறப்பட்டது. யார் வந்து இதை அந்த தசகிரந்தத்தை மனப்பாடம் செய்தனரோ அவரை வந்து தசகிரந்தி பிராமணன் அப்படின்னு அவர் வந்து கூறப்பட்டார். அது வந்து ஒரு அடையாள மொழியாக அவருக்கு வந்து அந்த மாதிரி இருந்தது. இந்த தச கிரந்தங்களில் என்னென்ன கிரந்தங்கள் இருக்க வேண்டும், அதுலேயும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. சில பேர் வந்து இந்த தச கிரந்தங்களில் அத்தியாத்தியாய் அஷ்டாத்தியாயி அதுவும் வந்து ஒன்றாக உள்ளது அப்படின்னு சில பேர் கூறினார்கள். அஷ்டாத்தியாயி என்பது பாணினி எழுதின வியாக்கரண கிரந்தம்ல ஒன்று அப்படின்றத நம்ம வந்து நேற்று பார்த்தோம். அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா பாஷ்யம். இது வந்து அந்த வேதத்திற்கு பிறகுள்ள காலத்தில், அதாவது துவாபர யுக முடிவிலையும் அந்த கலியுக ஆரம்பத்திலையும் பார்த்தோம்னா பல பாஷ்யக்காரர்கள் அந்த வேதங்களின் மீது பாஷ்யங்கள் எழுதினார்கள். அடுத்து வந்து ஏழாவது வந்து பார்த்தோம்னா தர்சனம். இந்த தர்சனம் என்ன அப்படின்னா உபனிஷத்துல வந்து விரவி இருக்கக்கூடிய அந்த தத்துவங்களை தர்சனம் என்று கூறுவர். இது வந்து மீண்ட நீண்ட நெடுங்காலமாக எழுதப்பட்டு கொண்டே வந்தது. அதாவது வைதிக காலம், வேதோத்தர காலம், அப்புறம் சூத்திர காலம். அந்த சூத்திர காலம் வந்து கிமு நானூற்றி ஐம்பது முதல் இருபத்தி ஐந்து வரை. அதற்கு பிறகு வந்த பாஷ்ய காலம், அதாவது வருடம் இருநூறு முதல் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வரை. இந்த காலங்கள் அனைத்திலும் அந்த தர்சனம் என்ற அந்த இது வந்து தர்ம கிரந்தங்கள் எழுதப்பட்டு வந்தன. அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஸ்மிருதி. அந்த ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம்னு வருது இல்லையா, அதில் அந்த ஸ்மிருதி மிக முக்கியமானது. இந்த மேற்கூறப்பட்ட வே வேத இலக்கியத்தை தவிர்த்து மற்ற எழுதப்பட்ட மற்ற இலக்கியங்கள் வந்து இந்த ஸ்மிருதியில வந்து வருகின்றன. அதாவது இது வந்து வேதாந்த சாஸ்திரம் அப்படின்னு கூறுவார்கள். இதில் வந்து என்னென்ன முக்கியமாக அப்படின்னு பார்த்தோம்னா ராமாயணம், மகாபாரதம், அதோட அந்த பாணினி, மனு, அதுக்கப்புறம் யாக்ஞவல்கியர், இது போன்ற அந்த ரிஷிகள் அவர்கள் எழுதின விஷயங்களும் இந்த ஸ்மிருதியில வந்து அடங்கும். ஸ்மிருதி மற்றும் தர்ம சூத்திரங்கள் ஆகியவை வந்து தர்ம சாஸ்திரத்தினுடைய இரு பாகங்கள் ஆகின்றன. சில ஸ்மிருதிகள் வந்து ஏழாம் நூற்றாண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூறு நூற்றாண்டு வரை வந்து எழுதப்பட்டுள்ளன. இந்த விஷயம் பற்றி நம்ம அடுத்து வரக்கூடிய சத்சங்கங்களில் இதை பற்றி நம்ம விரிவாக தெரிந்து கொள்ளலாம். அடுத்து ஒன்பதாவது வந்து தர்ம கிரந்தம் முக்கியமாக என்னென்னா நிபந்தம். அந்த நிபந்தம்னா என்னென்னா பல்வேறு அந்த ஸ்மிருதி கிரந்தங்களினுடைய விமர்சனம், அதோட அந்த ஸ்மிருதியினுடைய வச்சனங்களை ஒருங்கிணைத்து அதனுடைய சாராம்சம், இதை உள்ளடக்கியதே அந்த நிருக் நிபந்தம் என்பது. அதற்கு அடுத்து வருவது பத்தாவதா வந்து புராணம். எல்லாருக்குமே தெரியும், வியாசர் வந்து பதினெட்டு புராணங்களை வந்து எழுதினார். அது அந்த பதினெட்டு புராணங்கள் எதுக்காக எழுதினார் அப்படின்னா முக்கியமாக உலக விவகார தர்மத்தை புரிந்து கொள்வதற்காக இந்த பதினெட்டு புராணங்களை அவர் வந்து எழுதினார். அந்த சமயத்தில் பௌத்த மற்றும் அந்த ஜைன பிரச்சாரம் மிக தீவிரமாக இருக்கக்கூடிய காலம். அப்போ அந்த ஹிந்து தர்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ந நடந்து வந்தது. அப்பொழுது அந்த பிராமணர்கள் புராணங்களை உபயோகித்து தான் மீண்டும் அந்த வர்ணாசிரம தர்மத்தை உயிர்ப்பித்தனர். அதற்கு வந்து இந்த புராணங்கள், இந்த பதினெட்டு புராணங்கள் அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. இப்போ வேதத்துடன் வேதங்களுடன் சம்பந்தப்பட்ட அந்த புராண காலத்தில் நிர்மாணமான அந்த கிரந்தங்களுடைய வகைகளுடைய பெயரை வந்து நம்ம மட்டுமே வந்து இன்றைக்கு பார்த்தோம். இந்த ஒவ்வொரு வகையிலும் பல கிரந்தங்கள் உள்ளன ஒவ்வொரு தலைப்பிலும். ஆனால் இன்றைக்கு நமக்கு வந்து அவற்றில் சிலதான் நமக்கு வந்து கையில் கிடைச்சிருக்கு. ஆயிரக்கணக்கான வருடங்களாக பிராமணர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இதற்காக அர்ப்பணித்து தியாகம் செய்து அடுத்த த வரக்கூடிய அந்த தலைமுறை தலைமுறையினராக வாய்மொழியாகவே வந்து அவர்கள் காத்து வந்துள்ள மிகப்பெரிய பாரம்பரியம் தான் நம்மளுடைய இந்த வேத கலாச்சாரம், தர்ம கிரந்த கலாச்சாரம். அதனால தான் இன்று வரை அது வந்து ஜீவித்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து ஒரு கேள்வி வந்து, வேதங்களுக்கு பிறகு சம்ஹிதை என்ற இலக்கிய வகை முதன்மையான இடத்தை பெறுகிறது. இப்போ எல்லாவற்றை காட்டிலும் வேதங்களின் முதல் பிரிவு சம்ஹிதை தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் அது சம்பந்தமான சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். சம்ஹிதையில் வந்து பார்த்தோன்னா மந்திரம், பிரார்த்தனை, அதோட ஈஸ்வர துதி செய்யும் ஸ்தோத்திரங்கள், இவற்றோடு கூட யக்ஞ விதிகள் முக்கியமாக இவையெல்லாம் அடங்கியவை தான் அந்த சம்ஹிதை என்று சொல்லப்படுவது சொல்லப்படுகிறது. இந்த சம்ஹிதை வந்து பத்திய வகையில் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ கத்தியம் பத்தியம் அப்படின்னு பல வகைகள் சொல்லப்படுகின்றன இல்லையா, அதில் வந்து பத்திய வகையில் இது வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இது எப்பொழுது கற்பிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சம்ஹிதை வந்து கிரந்தங்களின் கல்வி வித்தியார்த்தி நிலையில், அதாவது ஒருத்தர் அந்த பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இருக்கும் பொழுது வித்தியார்த்தியாக குருகுலத்தில் கல்வி பயிலும் பொழுது இந்த சம்ஹிதை அவருக்கு கற்றுத்தரப்படுகிறது. ஏன்னா ஹிந்து தர்மத்தில் வந்து நமக்கு தெரியும் நான்கு ஆசிரமங்கள் உள்ளன: பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம். அதில் முதல் நிலையான அந்த பிரம்மச்சரிய வகுப்பில் இருக்கும் பொழுது, அந்த ஆசிரமத்தில் இருக்கும் பொழுது அந்த வித்தியார்த்திகள் வந்து பெரும்பாலும் அந்த குருகுல வாசத்தில் இருப்பார்கள். அதாவது குருவினுடைய வீட்டிலேயே இருந்து அவர்கள் வந்து கல்வி க அதிகபட்சம் குருவின் வீட்டிலேயே இருந்து அவர்கள் வந்து கல்வி கற் கற்பார்கள். அதனால் குருவின் வீட்டில் இந்த சம்ஹிதை வந்து மனப்பாடம் செய்யப்படுகிறது அந்த சமயத்தில். இப்போ சம்ஹிதை சம்பந்தமாக அதில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கின்றன அதுவும் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். பல்வேறு சம்ஹிதைகளில் திருமணம், அதனுடைய வகைகள், புத்திரர்கள் புத்திரர்களில் உள்ள பல வேதங்கள், அப்புறம் தத்தெடுத்த புத்திரர்களுக்கு உரிய விதி, செல்வம் பற்றின விஷயங்கள், செல்வத்திற்கான உத்தராதிகாரி யார் என்பது பற்றிய விஷயங்கள், சிரார்த்தம், பெண்களுக்கான செல்வம், இது போன்ற பல விஷயங்கள் வந்து இந்த சம்ஹிதையில் காணப்படுகின்றன. அது அதனுடைய மகத்துவமான சித்தாந்தம் அவற்றில் உள்ளன. இப்போ இதுலேயும் இந்த சம்ஹிதையில் வந்து முதலில் மொத்தம் முந்நூறு சாகைகள் இருந்த இருந்தன அப்படின்னு கூறப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு பார்த்தோன்னா அதில் வந்து நாலே நான்கு சாகைகள் தான் நமக்கு வந்து இன்றைக்கு நம்மிடம் உள்ளன. அதுலேயும் கௌதம சம்ஹிதை, அது வந்து கௌதம ரிஷி அதை வழங்கியுள்ளார். அதாவது எந்த ரிஷி அந்த சாகையை அமைத்தாரோ அவருடைய பெயராலேயே அந்த சாகை வழங்கப்படுகிறது.
இந்த கௌதம சம்ஹிதை வந்து குஜராத்தில் பிரபலமாக உள்ளது. அதற்கடுத்து பார்த்தோன்னா ராணாயணி சம்ஹிதை, அது ராணாயணி மகரிஷி வந்து அதை எழுதியுள்ளார். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிரபலமாக உள்ளது. அடுத்து ஜைமினி சம்ஹிதை வந்து ஜைமினி மகரிஷினால எழுதப்பட்டுள்ளது. இது கர்நாடகா மற்றும் கேரளா ஆகிய இடங்களில் பிரபலமாக உள்ளது. அடுத்து ஒரு கேள்வி, வேதங்களில் யஜ்ஞங்கள் சம்பந்தமாக பல தகவல்கள் உள்ளன. யஜ்ஞங்கள் புராதன காலத்தின் ஒரு கலாச்சாரத்தின் ஒரு மகத்துவபூர்ணமாக அங்கமாகவே இருந்து வந்துள்ளது இல்லையா? அதனால அந்த யாக யஜ்ஞங்கள் அவை எப்படி நடந்தன, என்னென்ன வகைகள் உள்ளன, அதனுடைய பலன்கள் என்ன, அது வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ சாஸ்திரங்களில் வந்து நான்கு புருஷார்த்தங்கள் நமக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளன. தர்மம், அர்த்தம், காம, மோட்ச. இந்த நா புராதன காலத்தில் பார்த்தோன்னா இந்த நான்கு புருஷார்த்தங்களை அடைவதற்கு யஜ்ஞங்கள் மிக உதவிகரமாக அவர்களுக்கு விளங்கின. அதனால யஜ்யம் என்பது வாழ்க்கையினுடைய ஒரு இன்றியமையாத அம்சமாகவே விளங்கியது. யஜ்யம்னா அந்த யாகங்கள், ஹோமங்கள்னு நம்ம சொல்றோம் இல்லையா, யாகங்கள், அதுதான் யஜ்யம். அது வந்து யஜ்யம்ன்றது எப்போ ஒரு நாள் பண்றது அந்த மாதிரி கிடையாது. எப்பொழுதுமே தொடர்ந்து அன்றாட வாழ்க்கையினுடைய ஒரு வழிமுறையாகவே இந்த யஜ்யங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றன. எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூன்று யுகங்கள், அதாவது சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், அந்த மூன்று யுகங்களும் யஜ்ஞ கலாச்சார யுகமாகவே திகழ்ந்தது. ஏன்னா அப்பொழுதுதான் அந்த யஜ்ஞங்கள் நாள்தோறும் நடைபெற்று தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு அன்றாட ஒரு செயல்பாடாகவே வந்து அது நடைபெற்றது. அந்த யுகங்களில் இருந்த மக்களுக்கு யஜ்யம் வந்து வாழ்க்கையினுடைய இன்றியமையாத ஒரு அம்சமாகவே வந்து அவர்கள் யஜ்யத்தை கருதினர். ஏனென்றால் அவர்கள் யஜ்யத்தின் மூலமாக நான்கு புருஷார்த்தங்களையும் அவர்களால் அடைய முடிந்தது. அதற்கு யஜ்யம் வந்து அவர்களுக்கு உதவி செய்தது. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்த்தோன்னா அந்த தர்ம அர்த்த காம மோட்சல அந்த தர்ம மோட்சம் அதெல்லாம் விட்டுட்டு அர்த்தம், அந்த செல்வம் ஈட்டுவதில் தான் வந்து நம்முடைய முழு சிந்தை, முழு நோக்கம், செயல்பாடு எல்லாம் வந்து அதை சுற்றியே உள்ளது. அதனால் அந்த அர்த்தம் மட்டுமே நம்முடைய வாழ்வினுடைய முழு அங்கமாக விளங்குகிறது. அதனால தான் இன்றைக்கு ஒரு ஸ்டண்டட் குரோத் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பரிபூர்ண வளர்ச்சி இல்லாமல் ஒரு ஒரு தலைபட்சமான ஒரு வளர்ச்சி ஏற்படுவதனால தான் பலவிதமான கோளாறுபடிகள் ஏற்படுகின்றன. இப்போ அடுத்து ஒரு கேள்வி, இந்த யஜ்ஞ கலாச்சாரம் எவ்வாறு இருந்தது அது நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதில் முதலாவது பார்த்தோம்னா அன்ன உற்பத்தி, அதாவது யஜ்ஞத்தின் மூலமாகவே அன்னம் கிடைக்கிறது என்பது வந்து அந்த மூன்று யுக மக்களினுடைய திட நம்பிக்கையாக இருந்தது. அதுவே சத்தியமும் கூட. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா அக்னின்னா என்னது, அக்னி வந்து பிரகாசத்தினுடைய ஒரு சின்னமாக விளங்குகிறது. அக்னியிலிருந்து புகை மற்றும் மழை வந்து கிடைக்கிறது.
அப்போ அந்த புகை மழை மூலமாக படைப்பினுடைய எல்லா உயிரினங்களுக்கும் அந்த உயிர் வாழ்வதற்குரிய அந்த வாழ்வாதாரம் அவர்களுக்கு கிடைக்கிறது. வயலில் நெல் உற்பத்தியும் அந்த மழையை சார்ந்தே உள்ளது. அதனால அக்னி பூஜைனா என்ன, அது யஜ்யம் தான். அதனால யஜ்யத்தின் மூலமாக இந்த மழை எல்லாம் கிடைத்து அதன் மூலமாக தானியங்கள் எல்லாமே அன்ன சம்பிருதி எல்லாமே கிடைப்பதனால அது வந்து மிகவும் ஒரு முக்கியமான அங்கமாக கருதப்பட்டது. வைதிக ரிஷிகளின் யஜ்யம் சம்பந்தமாக அந்த வைதிக ரிஷிகளுக்கு இது போன்ற ஒரு ஒரு மிக உயர்ந்த உன்னத உணர்வு அந்த யஜ்யங்களின் மீது இருந்தது. அதனால அவர்கள் வந்து வாழ்வின் ஒவ்வொரு மகத்துவபூர்ணமான காரியத்தையும் அந்த யஜ்யத்தோடு இணைத்தே அவர்கள் வந்து அதை செய்தனர். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, அந்த யஜ்யத்தில் ஈஸ்வர பிராப்தி, அதாவது மோட்ச பிராப்தி, ஈஸ்வர பிராப்தி, அதாவது இறைவனை அடையும் அந்த நோக்கம், அந்த இறைவனை திருப்திப்படுத்தும் சாதனமாகவும் இந்த யஜ்யம் விளங்கியது. அதாவது உலக விஷயங்கள், உலக திருப்திகள், உலக இச்சைகள் பூர்த்தி ஆவதற்கு மட்டுமல்ல, முக்கியமா இறைவனை அடைவதற்கும் அந்த யஜ்யமே ஒரு சாதனமாக அமைந்தது. உலகில் தேவர்கள், மனிதர்கள் இவர்கள் இருவரையும் இணைக்கும் ஒரு சங்கமமாக, ஒரு சங்கம ஸ்தானமாக இந்த யஜ்யங்கள் விளங்கின. ஏன்னா மனிதர்கள் அந்த தேவர்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த யாக யஜ்யங்களை செய்கிறார்கள், அவர்களுக்கு ஆகுதியை அளிக்கின்றனர். அந்த ஆகுதியை பெற்றுக்கொண்ட அந்த தேவர்கள் மகிழ்ந்து அந்த மக்களுக்கு வந்து மாதம் மும்மாறி மழை பெய்விக்கின்றனர். அதனால அந்த தேவர்களையும் மனிதர்களையும் இணை இணைக்கும் ஒரு சங்கம ஸ்தானமாக அந்த யாக யஜ்யங்கள் இருந்து வந்துள்ளன. மேற்கொண்டு இந்த யஜ்ய அமைப்பே வந்து வைதிக கலாச்சாரத்தின் விரிவுக்கும் வந்து அடிக்கோலியது அப்படின்னு சொல்லலாம். வைதிக ரிஷிகள் அவர்கள் வந்து எத்தகைய ஒரு ஆன்மீக உணர்வை கொண்டிருந்தனர் அப்படின்னா, பரமேஸ்வரன் யஜ்ய ரூபமாகவே உள்ளான் அப்படின்ற ஒரு ஆன்மீக உணர்வு. அதனால அவர்கள் யஜ்யம்னா அது வந்து வெறும்ன ஒரு காரியமாக அவர்களுக்கு இல்லை, அதுவே வந்து பரமேஸ்வர ஸ்வரூபமாக, பரமேஸ்வரனை அடைவிக்கக்கூடிய ஒரு சாதனமாக அவர்களுக்கு வந்து விளங்கியது. அதனால யஜ்யமே வந்து ரிஷிகளினுடைய தர்மமாக விளங்கியது. நம்ம வந்து புராண காலத்துல வந்து பார்ப்போம் இல்லையா, எல்லா ரிஷிகளுமே ஏதோ ஒரு யஜ்யங்கள் தொடர்ந்து அவர்கள் செய்து வந்தார்கள். அந்த யஜ்ய தடை ஏற்படும் பொழுது அதற்காக அந்த ராஜாவிடம் அவர்கள் வந்து உதவி கோரினார்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால யஜ்யம் என்பது அந்த ரிஷிகளினுடைய தர்மமாகவே விளங்கியது அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். அடுத்து யஜ்யத்தினுடைய இன்னொரு முக்கியமான ஒரு பலன் என்ன அப்படின்னா சத்ரு நாசம். அதாவது சத்ருவின் நாசத்திற்கும் யஜ்ய விதிகள் செய்யப்பட்டன. அதன் மூலம் அந்த சமூகத்தினுடைய ரட்சணமும் நடந்தது. அதாவது எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்க வேண்டும், எதிரி அழிய வேண்டும் என்பதற்காகவும் அதற்குரிய சிறப்பான யாக யஜ்ஞங்கள் நடத்தப்பட்டன.
அதாவது இதிலிருந்து யக்ஞம் என்பது அந்த சமூக வாழ்வின் செயல்முறையாகவும் அதோடு சமூக அமைப்புகளை ஒருங்கிணைக்கும் ஒரு முக்கிய அங்கமாகவும் விளங்கியது அப்படின்னு நம்ம வந்து தெளிவாக சொல்லலாம். அடுத்து ஒரு கேள்வி வந்து, எப்படி நாம் இன்று பகவானின் பூஜை செய்கிறோமோ அப்படியே முந்தைய யுகத்தில் யக்ஞமே வந்து உபாசனை, ஆராதனை மற்றும் ஈஸ்வர பிராப்தியின் சாதனமாக அவர்களுக்கு வந்து விளங்கியது என்று சொல்லப்படுகிறது. அது பற்றி நம்ம வந்து சிறிது தெரிந்து கொள்ளலாம். இப்போ யக்ஞத்தினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பூர்வ காலத்தில் யக்ஞம் வந்து தெய்வ ஆராதனையின் ஒரு சாதனமாக விளங்கியது. ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு யக்ஞம் பண்ணினோன்னா அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், ஒரு பெரிய நம்ம சாதனை படைத்து விட்டோம் அப்படின்னு. ஏன்னா அது என்னைக்கோ தான் பண்ணுறோம், எப்போ தான் பண்ணுறோம், அது ரொம்ப அபூர்வமாகிடுது. அந்த மாதிரி இப்பொழுது கருதப்படுகிறது. பிராமண கிரந்தத்தில் யக்ஞத்தினுடைய யதார்த்த மக மகத்துவம் வந்து மிக அழகாக வந்து கூறப்பட்டுள்ளது. யக்ஞோவை சிரேஷ்டதமம் கர்மா அப்படின்னு சதபத பிராமணத்தில் வந்து காண்டம் ஒன்று அத்தியாயம் ஏழு பிராமண ஒன்று கண்டம் ஐந்து அதில் வந்து வருகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யக்ஞ கர்மா எல்லா கர்மாக்களை காட்டிலும் சிறந்தது என்று இந்த முக்கிய சிந்தனை பிராமண கிரந்தத்தில் வந்து வழங்கப்பட்டுள்ளது. யக்ஞம் வந்து சூரியனுக்கு சமானமான தேஜஸ் உடையது. யக்ஞம் வந்து ஸ்வயம் பிரஜாபதி என்ற குறிப்புகளும் சில இடங்களில் வந்து காணப்படுகின்றன. அடுத்து அந்த பாவத்திலிருந்து முக்தி அளி அளிக்கக்கூடிய, இச்சைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அது மாதிரியான யஜ்யங்கள். அந்த யஜ்யங்கள் மூலமாகவே மனிதன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட முடியும். அதோட அஸ்வமேதம் செய்யும் அஸ்வமேத யஜ்யம் செய்யும் ஒருவர் பிரம்மஹத்தி பாவத்திலிருந்து கூட விடுபட முடியும் அப்படின்னு கூறப்படுகிறது. யஜ்யத்தின் மூலமாக மனிதனுடைய உலக இச்சைகளும் பூர்த்தியாகின்றன. அது மட்டுமல்ல, அவனுக்கு வந்து ஸ்வர்க்க பிராப்தியும் அவனுக்கு கிடைக்கிறது. சுபகர்மாக்கள் செய்வ செய்யக்கூடிய அனைவருக்குமே அந்த புண்ணிய பலன் கிடைக்கிறது. மறுபிறப்பு, மறு இறப்பு ஆகியவற்றிலிருந்து அந்த முக்தி கிடைப்பது, மோட்சம் கிடைப்பதற்கும் யஜ்யம் வந்து ஒரு சாதனமாக இருந்து வந்துள்ளது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அபூர்வ சக்தியை அளிக்கிறது அப்படின்னு. அதாவது யஜ்யம் வந்து அபூர்வமான சக்தி கொண்டது. அபூர்வ அப்படின்னு அந்த வார்த்தையே ரொம்ப ஒரு ஒரு தனித்துவமான வார்த்தை. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, எது முன்பு இல்லையோ, எது புதிதாக நிர்மாணமானதோ அதுவே வந்து அபூர்வம். அபூர்வ, பூர்வனா முன்னாடி இருந்தது, அபூர்வனா முன்னாடி இல்லை, புதிதாக நிர்மாணமானது. அத்தகைய ஒரு அபூர்வ சக்தியை யஜ்யம் மூலமாக பெற முடிகிறது. அதாவது அங்கு வந்து கண்ணுக்கு தெரியாத எங்கு யஜ்யம் நடக்கிறதோ அங்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சு சூக்ஷ்ம சக்தி வந்து உருவாகிறது. அது வந்து வெளிப்படாத ரூபத்தில் இருக்கிறது, அன்மேனிஃபெஸ்ட். அந்த சக்தி வந்து காலம் வரும்போது அனுகூலமான பலனை தருகிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, ஜோதிஷ்டோம அப்படின்னு ஒரு யாகம், அந்த யஜ்யத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா ஸ்வர்க பிராப்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து வேத வச்சனம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த யஜ்யத்தினுடைய அபூர்வ சக்தி காலப்போக்கில் பலனளிக்கிறது. யஜ்யம் இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு உடனே ஸ்வர்க்கம் கிடைக்காது. அது வந்து இதுக்கு வந்து ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும்னா, எப்படி வந்து பேட்டரியில் ஜெனரேட்டரில் அந்த மின்சக்தி இருக்குது, ஆனால் அது செயல்பாட்டில் இல்லை. எப்பொழுது தேவையோ, எப்பொழுது வந்து மின் இணைப்பு இல்லையோ அப்பொழுது வந்து அது தானாக இயங்க ஆரம்பிக்கிறது. அதே போலவே இந்த அபூர்வ சக்தி, அந்த யஜ்யத்தினால் உண்டாகும் அந்த அபூர்வமான சக்தி காலப்போக்கில் எப்பொழுது அதற்கான ஒரு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுகிறதோ அப்பொழுது அது வந்து பலனளிக்கிறது. அதுதான் வந்து அதனுடைய ஒரு தனித்துவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். யக்ஞ கர்மா மற்றும் பலனை வந்து இணைக்கும் பாலமாக இந்த அபூர்வ சக்தி உள்ளது. இந்த வர்ணனை வந்து மீமாம்சா தர்சனம் என்ற நூலில் அர்த்தோபத்தி பகுதியில் இது வந்து வருகிறது. யக்ஞம் சம்பந்தமான விவரங்களை வந்து தருவதற்காக வேதங்களின் பல பாகங்கள் ஏற்பட்டன என்று கூட சொல்லலாம். பிராமண கிரந்தம் வந்து யக்ஞம் சம்பந்தமான கண்டிப்பு மிக்க அந்த சாஸ்திரிய ஞானத்தை வந்து வழங்குகிறது. வரக்கூடிய பகுதிகளில் நாம் வந்து அந்த பிராமண கிரந்தம் பற்றி மேலும் விரிவான தகவல் தகவல்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்று நாம் வந்து வேதங்களுக்கு உண்டான பிறகு உண்டான பல்வேறு தர்ம கிரந்தங்கள் யாவை, அதில் வந்து முக்கியமாக அதனுடைய விசேஷ அம்சங்கள் என்ன, அதில் வந்து முதல் வகையான அந்த சம்ஹீத்தை பற்றி வந்து நம்ம தெரிந்து கொண்டோம். அதோட நம் கலாச்சார சிறப்புமிக்க யஜ்யங்களை பற்றியும் வந்து இன்றைக்கு பல விஷயங்களை அது சம்பந்தமாக நம்ம தெரிந்து கொண்டோம். இத்துடன் வந்து இன்றைய இந்த தர்ம சஞ்சகத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களில் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.